அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ இது ரிலேட்டடாக ஐம்பெரும் காப்பியங்களில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒரு கலெக்ஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே ஐம்பெரும் காப்பியங்களை வெளியிலேருந்து கொஷின் எடுப்பாங்களா அப்படின்றது கொஷின் மார்க் தான். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Chennal லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக மினிமம் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணிருக்கேன். வீடியோ ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா போய் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் கொஸ்டின் பாருங்கள், தவறான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணம் அப்படின்றது சிங்கி பேரம், தேம்பவாணி அப்படின்றது வாளன், சீராபுராணம் அப்படின்றது மந்தராசலம் அப்படின்றது குறிப்பிடுது. ஆனால் சிலப்பதிகாரம் அப்படின்னா என்னன்னு சொல்லி கைலாய மலை அப்படின்றது தவறான இணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் என்னன்னு எனக்கும் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லு எல் எல்லரு சிறப்பின் இமையவர் வி வியப்பிய புல்லூர் புன்கண் தீர்ந்தேன் ஆன்றியும் இவ்வடிகள் இடம் பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? கடிகை என்பதன் பொருள் என்னது? அணிகலன் அப்படின்றது. அடுத்தது வந்து நாட்டுதும் யாமோர் பாட்டுடைய செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பா? இளங்கோவடிகள் வந்து யார்கிட்ட சொல்லியிருப்பார்? சீத்தலை சாத்தனார்ட்ட வந்து சொல்லியிருந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலம் பட்டனார் அப்படின்னா மாதிரி அப்படின்றவங்ககிட்ட அடைக்கலம் பட்டிருப்பாங்க. உரையிட்ட இட்ட பாட்டுடைய செயலுடன் வழங்கப்படும் காப்பியம் இது சிலப்பதிகாரம். உரையிட பாட்டுடைய செயல் இது சிலப்பதிகாரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கவுந்தியடிகள் அப்படின்றவர் வந்து சமணத்துறவி. மாதிரி அப்படின்றது யார்? ஆயலர் ஆய ஆயர்குல மூதாட்டி அப்படின்றவங்க. மாதவி அப்படின்றவங்க ஆடல் அரசி. ஓகேங்களா? கண்ணகி அப்படின்றது மாயக்கண்ணின் மகள். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலம்பு கண்ணகி, மணிமேகலைனா மாதவி, கம்பராமாயணம்னா சீதை, சூளாமணி அப்படின்றது சுயம் பிரபை அப்படின்றத குறிக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஏழு கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்துலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரே ஒரு கொஸ்டின் தான் இதுலேருந்து கேட்டிருக்காங்க, சூளாமணி அப்படின்றதுலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க அறுவை வீதி, இதுவும் சிலப்பதிகாரத்தில் தான் இருக்குது. அறுவை வீதி அப்படின்றது என்னது? ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி அப்படின்னா கூல வணிகன் அப்படின்னு சொல்லுவாங்களா, சீத்தலை சாத்தனார். கூலம்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொன் வீதி அப்படின்னா பொற்கடை வீதி, மறையவர் வீ வீதி அப்படின்னா அந்தணர் வீதி அப்படின்றத குறிக்குது. சண்பக பாண்டியன் எனும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா சூடாமணி பாண்டியன் அப்படின்றவர் சண்பக பாண்டியன். வையை நாடவன் அப்படின்றவர் யாரை குறிக்குது? பாண்டியனை பற்றி குறிப்பிடுது.
பொன்னும் துகிரும் முத்தும் மணிய இத்தொடரில் உள்ள துகிர் எனும் பொருளை குறிப்பது பவளத்தை வந்து தான் துகிர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. உரையிடையிட்ட பாட்டுடைய செயல் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் என்பன எனது சிலப்பதிகாரம் மணிமேகலையும். குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல் அப்படின்னா சிலப்பதிகாரம் தான் அமையுது. சிலப்பதிகாரத்தில் தான் அதிகமான கொஷின்ஸை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என் கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகள் மணி என்பதன் பொருள் என்னத்தை குறிக்குது? மாணிக்கத்தை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ கண்ணகியோடைய கார் சிலம்புக்குள்ளே என்ன இருக்கும்? மாணிக்கம் இருக்கும். பாண்டிய மன்னன் உடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய கால் சிலம்பில் என்ன இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். ரைட்டு. சிலப்பதிகாரம் வந்து சம ஒரு சமண காப்பியம். அடுத்து வந்து தமிழில் தோன்றிய முதற் காப்பியம் இது சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? நம்ம இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார் கிடையாது. காதார் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதுரு நல்லுரை கேட்பேன் ஈதென்று இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று சிறப்பு உரை உரையிடையிட்ட பாட்டுடைய செய்யுள் அப்படின்றது என்னது? சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களுள் ஒன்று. நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மாதவி. நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சொல்லிட்டு மாதவி எதில் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சிலப்பதிகாரத்திற்கு எவ்வுரையாசிரியரின் உரை நூல் முழுமையா முழுமையாக்கம் உள்ளது அப்படின்னா நாமு வெங்கடசுவாமி நாட்டார் அப்படின்றவுடைய உரை நூல் தான் என்னது? உரையாசிரியர் உரை நூல் தான் சிலப்பதிகாரத்துக்கு முழுமையாக்கம் கிடை உள்ளது. சிலப்பதிகாரம் தமிழில் முதல் முதலில் தோன்றிய காப்பியம். இதனை குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர். ஸோ இதுக்கான கொஸ்டின், அதாவது எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கணும் அது அப்படின்னு சொல்லி தம் தமிழ் தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றியது எந்த நூல் அப்படின்னா சிலப்பதிகாரம். ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் என்னது? தலைக்கோள் தலைக்கோளரிவை அப்படின்ற பட்டம் தான் அவங்க பெற்றிருக்காங்க. தலை கோளரிவை அப்படின்ற பட்டத்தை யார் பெற்றிருக்கா? ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் இது. பஃறுளியாற்றுடன் பன்மலை அடுகத்து குமரிக்கோடு கொடுங்கடல் கொள்க என கூறும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரம் தான் என்னது? பஃறுளி அப்படின்ற ஆறு வந்து குமரி கண்டத்தில் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கும். அடுத்து வந்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம், நாதங்குந்தனார் குண்டலகேசி, சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. ஸோ இதில் திருத்தக்கதேவர் எந்த நூலை எழுதியிருப்பார் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லுற்றும் அற்றாது அழுவலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். பாடல் ரிலேட்டடாக இது வரைக்கும் நாலு கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகளே நீருக அருகல்க என்று கூறியவர், நாட்டுதும் யாமோர் பாட்டுடைய செயல் என்று கூறியவர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே என்னது? இளங்கோவடிகளுடைய கூற்றுகள் தான்.
மேடை காட்சி திரைப்படங்களை பற்றியும் மேடை காட்சி திரைப்படங்களை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பை பற்றியும் கூறும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம் தான் குறிப்பிடுது. அடுத்து திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். கோவலன் தன் தீது இலாள் என்று யாரை குறிப்பிடுகிறான் அப்படின்னா மாதவி. அடுத்து வந்து கூற்று ஒன்று பாருங்கள். சிலப்பதிகாரம் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகிறது. ரைட்டு. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டது. ஆமாம். ஸோ ரெண்டுமே ரைட்டு. அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டலுரி நங்கை என்னப்படுபவள் யார் அப்படின்னா பிடாரி. ஸோ இது கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அருவை கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார் அப்படின்னா பிடாரி அப்படின்றவங்க. தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? அதாவது இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனார் வந்து பாராட்டியிருப்பார். தண்டமிழ் ஆசான், சீத்தலை சாத்தனார் ரெண்டு பேருமே கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. ஓகேங்களா. அபுத்திரன் நாடு அடைந்த கதை மணிமேகலை மணிமேகலையில் டேஸ் கதையாக உள்ளது. அதாவது இருபத்தி நான்காவது கதையாக உள்ளதாம். பார்த்தீங்களா? அபுத்திரன் கதை, அபுத்திரன் வந்து நாடு அடைந்த கதை மணிமேகலையில் எத்தனாவது கதையாக உள்ளதுன்னெலாம் கேட்டிருக்காங்க. ஸோ இருபத்தி இருபத்தி நான்காவது கதையாக இருக்குது. யாருடைய அறிவுரையின்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை என்றாள் அப்படின்னா அறவணடிகள் அவர்களுடைய அறிவுரையை ஏற்று தான் ஆதிரையிடம் மணிமேகலை என்ன பண்ணிருப்பாங்க, அந்த பாத்திரத்தில் பிச்சை எடுத்திருப்பாங்க. அறவணடிகள் அறிவுண்டாகுக என யாரையெல்லாம் வாழ்த்தினார்? ஸோ அறவணடிகள் அறிவு உண்டாகுக என யாரையெல்லாம் வாழ்த்தினார் அப்படின்னா அனைவரையுமே வாழ்த்திருக்கார். யார்? அரச மகாதேவி, தோழியர் கூட்டம், சித்திரபதி, மணிமேகலை, இவங்க எல்லாத்தையுமே யார் வாழ்த்திருக்காரு? அறவணடிகள் அறிவு உண்டாகுக அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வாழ்த்திருந்திருப்பார். தண்டமிழ் ஆசான் என்ற இளங்கோவடிகளால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். முதல் காப்பியம் எது? முதல் காப்பியம் அப்படின்னா மணிமேகலை. ஓகேங்களா. சிலப்பதிகாரம் கிடையாது, மணிமேகலை. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாரா சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யாரு? நம்ம இளங்கோவடிகள் வந்து பாராட்டியிருப்பார். மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? ஸோ பத்து குற்றங்கள் குறிப்பிடுது. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? பத்து குற்றங்களை வந்து குறிப்பிடுது. உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடிகள் நீரே அழுக என்றவர் யார்? சீத்தலை சாத்தனார். ஸோ இந்த இது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு பாருங்களேன். அடிகள் நீரே அருள்க என்றவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். பாதபீடிகை உள்ள இடம் அப்படின்னா மணிப்பல்லவத்தீவு. ஓகேங்களா. பாதபீடிகை உள்ள இடம் இது மணிப்பல்லவத்தீவு. அறிவு உண்டாக்குக என வாழ்த்தியவர் யார்? மேலே பார்த்தோம்ல, அறவணடிகள் தான் என்ன பண்ணிருப்பார், அறிவு உண்டாகுக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி இருந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். தேவாரம், தேவாரம் யார்? நம்ம சுந்தரர். சீறாப்புராணம் உறும்புலவர். ரட்சண்ய யாத்திரம் அப்படின்னா கிருஷ்ணபிள்ளை. அடுத்து வந்து சாதுவான் சாதுவான் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா மணிமேகலை அப்படின்ற நூலில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இதெல்லாம் பழைய புத்தகத்தில் இருக்குது. முற் முற் பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிட்டுப்படுபவள். முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் யார்? மணிமேகலை தான் வந்து முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள். இயற்படு பொருளல் கண்டது மறந்து முயங்கொடு கொண்டென கேட்டது தெளிதல். இப்பாடல் இடம்பெற்றுள்ள அடிகள் என்னது? மணிமேகலை. ஸோ இந்த பாடல் வந்து மணிமேகலையில் வந்து இடம்பெற்றிருக்கு. இயற்படு பொருளல் கண்டது மறந்து முயற்கோடுண்டென கேட்டது தெளிதல் அப்படின்ற பாடல் மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கு. மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் யார் அப்படின்னா தீவத்திலகை அப்படின்றது. இது புது புத்தகத்திலே இருக்குது. சீத்தலை சாத்தனாருக்கு தொடர்பில்லாத தொடரை இருக்க கூலவணிகன் ரைட்டு, மதுரையில் வாழ்ந்தார், முதற்சங்க புலவர்கள் இளங்கோவடிகளின் உற்ற நண்பர். ஸோ முதற்சங்க புலவர்கள் ஒருவர் தான் தவறானது. அடுத்து வந்து அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறார்? சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது அப்படின்னா மகசே மகேசேஸ்வர பூஜை. ஸோ நம்மளாம் என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண் டக்குன்னு திருத்தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டிக் பண்ணிவிடுவோம். ஸோ உணவு அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னா மகசேஸ்வர பூஜை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் எது? மணிமேகலை. மணிமேகலையின் தோழி யாரு? சுதமதி அப்படின்றவங்க தான். மணிமேகலை இந்த ஒரு சில இடத்துல சுமதின்னு கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா சு சுதமதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காந்தியடிகள் சாரி கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னா சமண துறவி. பட்டி மண்டபம் என்பது பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் எது அப்படின்னா மணிமேகலை. பட்டி மண்டபம் பட் பட்டி மண்டபம் தான் இப்போ பட்டி மன்றம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஸோ பட்டி மண்டபம்ன்ற வார்த்தையே வந்து மணிமேகலையில் தான் இடம்பெற்றிருக்கும். இந்த பழைய காலத்து ஆசிரியர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று மேல்கணக்கு நூல்கள், பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே சமண மேக்சிமம் சமண மதத்தை சார்ந்தவர்களால் தான் எழுதப்பட்டிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அப்போ வந்து சமணர்களுடைய கல்வி முறை தான் தமிழ்நாட்டில் பெருசாக இருந்துச்சு. ஓகேங்களா? அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பாகுபாடு பார்க்காம எல்லாத்துக்குமே கல்வியை வந்து என்ன பண்ணாங்க, வழங்கினாங்க. அந்த கல்வி எப்படி வழங்கினாங்க அப்படின்னா மலைகளில் இருக்கிற பாறை குகைகளில் தங்கி அங்கே வர வச்சு கல்வியை வழங்கினாங்க. ஸோ அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா? அவங்க வேறு இடத்துல எங்கெங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க, ரொம்ப கஷ்டமான விஷயம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் சமண துறவிகள் முயற்பட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்தவங்க தான் கல்வி ஒரு சாராருக்கு சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்துருக்காங்க. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூற் புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார் அப்படின்னா சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்கார். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வடிகள் குறிப்பிடுவது மணிமேகலை தான் குறிப்பிடும். ஸோ அப்படின்னா அறம் வந்து இந்த பாடெல்லாம் வந்து தமிழ் புத்தகத்தில் படிக்கும்போது அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உண்டியும் உடையும் உரையுள்ளும், அதாவது படிக்க வரவங்களுக்கு அங்கேயே தங்கி அங்கேயே உணவளித்து அவங்களுக்கு உறங்கிறதுக்கு இடம் கொடுத்து அங்கேயே கல்வியும் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலையில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க.
தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனார். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை குறிப்பிடுகிறது. பார்த்தீங்கன்னா மேலே எந்த மாதிரி கேட்டாங்க, இங்கே கீழே வந்து அறம் அப்படின்றது குறிப்பிடுது. கூல வணிகம் செய்தவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் வந்து கூல வணிகம் செய்திருந்திருப்பார். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் யார்? உரைப்பாட்டு மடை. ஸோ உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை எழுதியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். அப்போ உரைப்பாட்டு மடை என்பது எந்த நூலில் உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படின்றது நமக்கு ஞாபகம் வரும். மணநூல் என புகழப்பெறுவது எது? சீவக சிந்தாமணி. சூழ்ந்து மா மயிலாடி நா நாடகம் துளை குருத்தனவே இடம்பெற்றுள்ள காப்பியம், இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எதுன்னு கேட்குறாங்க. சூழ்ந்து மாமயிலாடி மாமயிலாடி நாடகம் துலக்குந்தனவே சீவக சிந்தாமணி. அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இந்த மூணுலேருந்து தான் அதிகமான கொஷின்ஸ் வருது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் தான் இன்னும் அதிகமான கொஷின்ஸ் வருது. அதுலேயும் யார் ரிலேட்டடாக அதிகமாக வருது அப்படின்னா மணிமேகலை, இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், இவங்க மூணு பேற்றை பற்றி மட்டும் தான் அதிகமான கொஷின்ஸ் வருது. அப்புறம் அந்த சமணத்துறவி ஒருத்தர் வாழ்த்திருப்பார்ல அப்பூதி அடிகள், அவரை பற்றி கொஷின்ஸும் வருது. ஓகேங்களா? மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. சிந்தாமணியே என அழைக்கப்பட்டவர் யார்? சிந்தா மணியே என்று அழைக்கப்பட்டவர் யார்? சீவகன். பொருத்தமான விடையை தேர்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா அரை இலக்கியம். குடும்ப விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம், யார்? பாரதிதாசன். சீவக சிந்தாமணி அப்படின்றது வந்து காப்பிய இலக்கியம். குறுந்தொகை அப்படின்றது சங்க இலக்கியம். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது அப்படின்னா இலம்பகம். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? இலம்பகம் அப்படின்றது அழைக்கப்படுது. மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாட்டுதும் யாமோர் பாட்டுடைய செய்யுள் எனும் காப்பியம் படைத்தவர் யார்? இளங்கோவடிகள். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். அடுத்தது கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து தேவலோகம் சென்றாள்? ஐயோ, அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது புக்கில் எங்கேயுமே கிடையாது. ஓகேவாங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில், ஓகேங்களா, எந்த நாட்டின் குன்று மீது இருந்தாங்க கண்ணகி அப்படின்னா சேர நாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர நாட்டின் குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து தேவலோ தேவலோகம் சென்றாள் அப்படின்னா பதினான்கு நாட்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா யார்? நம்ம இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார்லாம் சேர மரபை சார்ந்தவங்க. ஓகேங்களா? அதனால தான் வந்து அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கண்ணகியோடைய இதை வந்து பெருமையாக இது பண்ணி எழுதியிருந்திருப்பாங்க. சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் அப்படின்னா என்ன காண்டம் இல்லை? புகார், மதுரை, வஞ்சி காண்டம் இருக்குது. ஆரண்ய காண்டம் வந்து கிடையாது. ஆரண்ய காண்டம் வந்து இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். எது நம்ம அனுமான் ராமாயண கதைகள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன், கம்பராமாயணத்தில். அடுத்து வந்து சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐஞ்சிறு காப்பியங்கள் என வகைப்பாட்டில் இல்லாத நூல் எது? குண்டலகேசி.
நீலகேசி ஒரு சமண காப்பியம். ஓகே. குண்டலகேசி ஒரு நூலு என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது தான் நீலகேசி. ரெண்டு கூற்றுமே சரியானது தான். குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி. அவளின் வேறு பெயர் என்ன அப்படிங்கிற பத்தரை அப்படின்றவங்க. குண்டலகேசி கதையின் தலைவி வந்து குண்டலகேசி தான். ஆக்சுவலாக குண்டலகேசின்ற நூலை எழுதுனது ஒரு பெண். அந்த பெண்ணோட பேர் தான் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, பத்தரை அப்படின்றது தான் அந்த பெண்ணோட பெயர். கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்? கோவை அப்படின்றது மருவு பெயர். தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றாய் தொடரில் மயிலை என குறிப்பிடுவது என்னது? மயிலாப்பூரை தான் குறிப்பிடுது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முழுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்துலேருந்து எந்த இடத்துக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், எந்த இடத்துக்கு மேலோட்டமாக படித்தா போதும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். ரொம்ப பயனுள்ள வகையில் அந்த வீடியோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, பாய்.